சனி பகவான் தனக்கு கொடுக்கப்பட்ட பதவியை அகங்காரத்தோட பயன்படுத்த தொடங்கினார். அதன் மூலியமா பல பேர் சித்திரவதை அனுபவிக்கவும் ஆரம்பிச்சாங்க. அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்ட்டு விநாயகர் ஒரு முறை முடிவு பண்ணார். அதற்காக ஒரு புராண கதையும் கூறப்படுகிறது. ஒரு சமயம் ஆற்றங்கரையில ஒரு மரத்தடியில நிஷ்டையில இருந்த விநாயகர் தன்னை பிடிப்பதற்காக சனி பகவான் வருவதை அறிந்து கொண்டார். சனி பகவான் வந்ததும் ஒரு தலைச்சுவடியை அவரிடம் நீட்டினார். அதில் இன்று போய் நாளை வா அப்படின்னு எழுதியிருந்தது. பின்னர் விநாயகர் அதை அரச மரத்தடியில வச்சார். பின்பு சனி பகவான் கிட்ட, சனீஸ்வரா, எந்த நாளும் இந்த அரச மரத்திற்கு வருக, இந்த ஓலைச்சுவடியில் என்ன எழுதி இருக்கிறதோ அதன்படி நடப்பாயாக அப்படின்னு சபித்து விட்டு அங்கிருந்து மறைந்து விட்டார். அதன்படி சனி பகவான் தினமும் அந்த அரச மரத்தடிக்கு சென்று அதில் உள்ள வாசகத்தை படித்து ஏமாந்தபடி திரும்புவது வழக்கமானது. இப்படி பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் ஏமாந்து போன சனி பகவான் விநாயகரை பிடிப்பது என்பது முடியாத காரியம் அப்படின்ற உணர்ந்து அவரை துதித்து வழிபடவும் தொடங்கினார். விநாயகரும் அவர் முன்னாடி தோன்றி, சனீஸ்வரா, காரணமே இன்றி உனது சக்தியை பயன்படுத்தி தவறாக நடக்கக்கூடாது. இதற்கு உன் அனுபவம் ஒரு படிப்பினையாக இருக்கட்டும். இன்று முதல் என்னை வணங்கும் பக்தர்களை நீ துன்புறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் ஆசி அளித்து மறைந்தார். இதன்படி சனிதோஷம் உள்ளவர்கள் விநாயகர் அவருக்கு உகந்த நாட்களான சங்கடஹர சதுர்த்தி அல்லது விநாயகர் சதுர்த்தி இன்னும் பிற நாட்களில் வணங்கி வர சனிதோஷத்திலிருந்து முற்றிலும் விடுபடுறாங்க. எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் தான் அப்படின்ற அகங்காரம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த கதை நமக்கு உணர்த்துற நியதி.